வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு சனிக்கிழமை பொழுது துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு துறைசாரரை அழைத்து அவரது துறைக்கு அப்பால் ஆற்றக்கூடிய பணிகளை நாம் அலசி ஆராய்ந்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் காவியா பெண்கள் அபிவிருத்தி நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் திருமதி அஜித்குமார் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரை முதலில் நிகழ்ச்சிக்குள்ளாக உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்ல சுகமா இருக்கிறேன். நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோடு நிகழ்ச்சி ஆரம்பிப்போம்.
நான் வந்து திருமதி அஜித்குமார், காவியா நிறுவனத்தினுடைய ஒரு நிறைவேற்று பணிப்பாளராகவும் ஆரம்பகால பவுண்டராகவும் நான் தான் இருக்கிறேன். என்ன பெரும்பாலும் ரதி என்று தான் நிறைய பேருக்கு தெரியும். வந்து இந்த இப்போ என்னுடைய சொந்த இடம் வந்து நான் மட்டக்களப்பு தான் சொந்த பிறப்பிடமாக கொண்டு, மட்டக்களப்புலையும் மண்முனை மேற்கு வவுணதி பிரதேசத்தில் குறிஞ்சாமுனை என்று சொல்கிற கிராமம் தான் என்னுடைய சொந்த இடம். நான் அங்கே தான் என்னுடைய ஆரம்ப கல்வியை நான் படித்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாட்டில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக நாங்கள் நகர பகுதிகளுக்கு திரும்பவும் நாங்கள் இடம்பெயர்ந்து மட்டக்களப்பு நகரத்தில் தான் நான் என்னுடைய உயர்கல்வியை ஆனைப்பந்தி மகா வித்தியாலயத்தில் தொடர்ந்தேன். நான் அதுக்கு பிற்பாடு என்னுடைய மேல் படிப்புகள் வந்து பேராதனை யூனிவர்சிட்டியில் வந்து பிஏ செய்த நான். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக பல சமூக நிறுவனங்களோடு இணைந்து வேலை செய்தனால் அதில் வந்து முதலாவதாக வந்து கிறிஸ்டியனைட் என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனத்தில் தான் நான் ஆரம்ப காலத்தில் நிறுவனம் என்று சொல்லி நான் இணைந்து செயலாற்றினது. அதுக்கு பிற்பாடு நான் IOM போன்ற வேறு தேசிய நிறுவனங்களையும் பணியாற்றி இருக்கிறேன். இந்த காலகட்டங்கள் தான் நான் பல இடங்களுக்கு போய் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில் தான் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெண்களுக்கு என்று சொல்லி பிரத்யேகமான ஒரு தனி நிறுவனம் ஒன்று உருவாக்க வேணும். அந்த நிறுவனத்தின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற பெண்களோட நிறைய பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கான வழிகளையும் அவர்கள் ஒரு சுயமாக தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கிற ஆற்றலையும் அவங்களுக்குள்ள வளர்க்க வேணும் என்ற ஒரு உந்துதல் எனக்கு ஏற்பட்டது. அந்த உந்துதலின் அடிப்படையில் வந்து 2002ஆம் ஆண்டு இந்த காவியா நிறுவனத்தை நான் வந்து ஆரம்பிக்கிறேன்.
பலதரப்பட்ட சேவைகளை செய்து கொண்டு வாரீங்க. உங்களது ஆரம்ப கல்வி உயர்கல்வி எல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. இந்த யுத்த காலங்களும் கூட அந்த காலப்பகுதியில் நீங்க எதிர்கொண்ட சவால்கள் எல்லாம் என்ன?
மிகவும் ஒரு முக்கியமான கேள்வி. வாழ்க்கையில ஆரம்ப கட்டம் உங்களுக்கு தெரியும் வந்து GCC O level, அதாவது சாதாரண தரம் படித்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாட்டில் சரியான பிரச்சனை, பாடசாலைக்கு போக முடியாது. 90, 89, 90 கால பகுதி என்றது மிகவும் ஒரு போராட்டமான சூழ்நிலை மட்டக்களப்பில். எனவே அந்த காலங்களில் எங்களுக்கு பாடசாலைக்கு செல்ல முடியாது. உங்களுக்கு தெரியும் வந்து ஐபிகே அந்த நேரம் வந்து எல்லா இடங்களையும் இருந்ததுனால பாடசாலைகளுக்கு எங்களை அனுப்ப மாட்டாங்க. வீடுகளில் இருந்தால் நாங்கள் படித்து கொண்டு கஷ்டப்பட்டு இந்த நேரம் கல்வி திட்டத்தில் கூடி 6 பாடம் தான் அந்த இதில் இருந்தது. 6 பாடம் தான் நான் ஆரம்ப காலத்தில் ஓ லெவலில் நாங்கள் எழுதி அதுக்கு பிற்பாடு கஷ்ட சூழ்நிலை 90, 92ல் தான் வந்து நான் ஏ லெவலை கம்ப்ளீட் பண்ணேன். ஏ லெவலுக்கு பிறகு வந்து எக்ஸ்டர்னல் டிகிரி வந்து பேராதனை யூனிவர்சிட்டியோட சேர்ந்து செய்கிறதுக்கான சூழ்நிலை. அந்த காலகட்டங்கள் உண்மையாக ஒரு வாழ்க்கையில் எங்களை போல இப்போ நாங்கள் யோசிக்கிற இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு அப்படியான அனுபவங்கள் அவர்களுக்கு இல்லை. நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டோம். ஒரு நேரம் சோறு கூடி சாப்பிட முடியாது. இன்றைக்கு இங்கே இருப்போம், அப்புறம் இன்னொரு இடத்துல இடம் பெயர்ந்து நாங்கள் அகதிகளாக போய் அப்படியான காலகட்டத்தில் என்னுடைய கல்வியை நான் போராடி கொண்டு தான் என்னோட கல்வியை தொடர்ந்தேன். நான்
இந்த காவியா பெண்கள் என்ற ஒரு நிறுவனத்தை நீங்க ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவா எங்க இருந்து ஆரம்பமானது?
எனக்கு சின்ன காலத்திலிருந்தே கடவுள் நம்பிக்கையும் ஒரு வித்தியாசமாக திங்க் பண்ற ஒரு ஆற்றலும் எனக்கு இருந்தது. அப்ப நான் இந்த எப்பவும் காய்ப்பாங்க, இந்த மனுஷனுக்கு கடவுளை காண முடியாது, ஆனால் வாழ்க்கையில ஏஞ்சலாக கடவுளாக்களை அனுப்புவாங்கன்னு சொல்லி அந்த அடிப்படையில வந்து என்னுடைய வாழ்க்கையில இந்த ஏஞ்சலாக வந்துதான் உங்களுக்கு தெரியும். இப்போ எங்களோட உயிரோட இல்லை, சாந்தி சச்சிதானந்தம் என்று சொல்லி மிகவும் ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளரும் அதே நேரம் ஒரு நிறுவனங்களை இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அறிமுகப்படுத்தினதுலேயும் அந்த பேர் போன ஒரு பெண்மணி தான் வந்து சாந்தி சச்சிதானந்தம். அவங்க இப்போது உயிரோடு இல்லை. அவங்க என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஏஞ்சலாக வந்தாங்க. நான் ஒரு 94ஆம் ஆண்டு ஒரு பயிற்சி செயலமர்வுக்காக நான் போயிருந்த நேரம் எதேர்ச்சியாக நான் மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த பயிற்சியில நான் பார்ட்டிசிபேட் பண்ணதை கண்டு அவைக்கு என்னோட ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஒரு பெஸ்ட் மாதிரி அவ என்ன பிறகு தேடி வந்த. அந்த காலத்துல தொலைபேசி அழைப்புகள் எல்லாம் கிடையாது. அப்ப நான் இருந்த இடங்களை தன்னுடைய பணியாளரை அனுப்பி என்னை கண்ட நேரம் தான் நான் அவையை கண்டேன். அவையை கண்டதுக்கு பிற்பாடு கிறிஸ்டியன் எய்ட் என்று சொல்லப்படுற நிறுவனத்துல வந்து நான் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய திட்ட உதவியாளராக நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பகுதிகளில். அந்த காலப்பகுதியில தான் எனக்கு வெளிநாட்டுல லண்டனுக்கு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இப்போ லண்டனுக்கு போன நேரங்கள்ல நிறைய அங்கே அரசியல் நிறுவனங்கள், அதே போல தனியார் நிறுவனங்கள், இடம்பெயர்ந்த மக்களோட வாழ்க்கை முறை என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்துக்கு மேலே அங்கே தங்கி இருந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த நேரத்துல திரும்பவும் என்னுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு ஏஞ்சலாக மிஸ்டர் வரதகுமார் என்று சொல்லி அவர் லண்டனை பிறப்பிடமாக TIC என்று சொல்லப்படுற நிறுவனத்தினுடைய ஸ்தாபகராக இருந்தவர். அப்ப அவரும் என்னுடைய வாழ்க்கையில் இடப்பட்டாங்க. இந்த 2 பேருண்ட ஒரு வழிநடத்தலின் அடிப்படையில தான் வந்து ஏன் நாங்கள் மற்ற நிறுவனங்களுக்காக வேலை செய்கிறோம், எங்களுக்கென்று தனித்துவமான ஒரு நிறுவனத்தை எங்களோட பிரதேசத்துல நாங்கள் உருவாக்கி அவர்களுக்கு நாங்கள் ஏன் உதவி செய்ய முடியாத என்ற கேள்விகளை அவர்கள் எனக்குள்ள தட்டி விட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து நான் யோசிச்சேன், ஏன் நாங்கள் ஒரு தனியாக ஒரு நிறுவனத்தை அமைத்து நாங்கள் மக்களுக்கு சரியான தேவையான மக்களுக்கு சேவையை வழங்க வேணும் என்ற ஒரு உந்துதல் எனக்கு ஏற்பட்டது. இப்போ நானும் ஒரு இளம் பராயம் என்றபடியாக ஒரு ஆற்றல் இருந்தது. ஆனால் எப்படி செய்யணும் என்ற அந்த திறன் எனக்கு இருக்கே இல்லை. அதுக்காக நான் நிறைய பேர் அணுகி அவர்களோட உதவிகளோட அந்த நேரத்தில் அதுகளை நான் உருவாக்கி அதுகளுக்கான யாப்புகள் மற்ற விடயங்கள்லாம் தயார்படுத்தி மேலதிகமாக என்னோட இன்னும் ஒரு 5 பேர் இணைத்து கொண்டு தான் காவியா நிறுவனம் என்ற விடயத்தை நான் 2002ஆம் ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் உருவாக்கினேன்.
அப்ப 2002ஆம் ஆண்டு அந்த உருவாக்கின காலப்பகுதியிலிருந்து ஒரு 2 வருடங்களால சுனாமி ஏற்பட்டது இல்லையா? அப்போ அந்த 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 காலப்பகுதியில் நீங்கள் எப்படி உங்களோட இந்த நிறுவனத்தை முன்னெடுத்து சென்றீங்க?
2002ஆம் ஆண்டு நாங்கள் உருவாக்கி சிறிய அளவில் வந்து நாங்கள் கூடுதலாக வந்து உங்களுக்கு தெரியும் வந்து அந்த இதில் அந்த இடம்பெயர்ந்த சில கேம்புகளில் சில மக்கள் குடியிருந்தாங்க. அப்போ அதுக்காக நாங்கள் ஒரு இளைஞர் டீமாக சேர்ந்து இந்த தரலாம் பெறலாம் என்ற ஒரு கன்செப்டை உருவாக்கி எங்களோட அலுவலகத்துக்கு முன்னுக்கு நாங்கள் இருக்கிற இடங்களுக்கு முன்னுக்கு சில பாக்ஸுகளை வச்சு அதில் தரலாம் பெறலாம் என்று எழுதிவிட்டோம். அப்போ எல்லாரும் கேட்டாங்க தரலாம் பெறலாம்ண்டா என்னன்னு சொல்லி. அப்போ நாங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் எதையும் கொண்டு தரலாம், அதே போல் எங்கள்கிட்ட நீங்கள் எதுவும் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி.
பெற்றுக்கொள்ளலாம்.
அப்போ நாங்கள் அந்த நேரத்தில் போய் அந்த பெட்டி நிறைய நிறைய உடுப்புகள், பேக்குகள், பொட்டில் நிறைய. அப்போ நாங்கள் டீமாக சேர்ந்து அதில் நாங்கள் இரவுல சர்ஃப் எக்ஸல் வாங்கி உடுப்பெல்லாம் கழுவி அயன் பண்ணி பாக்ஸில் பண்ணி வச்சா அதை கொண்டு கொடுக்கறதுக்கு IOM, Sarvodaya போன்ற நிறுவனங்களோட உதவியோடு அதை கொண்டு கேம்புகளை கொடுக்க தொடங்கினோம். அதே போல் உணவுகளும் வந்து இப்போ அந்த நேரத்தில் எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் வந்து MBR bakery Sasi அண்ணனு கூடாக ஒரு கேம்பில் இருந்து வந்த மக்களுக்கு காலை உணவு அளிக்கணும்னு சொல்லி நிறைய பிரெட்டும் அதுக்குரிய இதுகளும் கூட. அப்படி தொடங்குனது சேவையில் வந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களுக்கு பிறகு நாங்களே கொஞ்சம் கொஞ்சம் பணங்களை சேர்த்து அதுக்குள்ளாலேயே நாங்கள் நிறுவனமாக இயங்கி வேலை செய்ய, தொண்டராக வேலை செய்தோம். அங்கே அந்த நேரத்தில் இருந்த பணிப்பாளர் சபையில் இருந்த அந்த பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அப்போ எங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் பிடிச்சி அப்போ எல்லாரும் வந்து அங்கத்தவராக சேர்ந்து கொண்டாங்க. ஆரம்பத்தில் வந்து ஒரு 100 பேருக்கிட்ட இதோட அங்கத்தவராக சேர்ந்தாங்க. அப்போ அந்த நேரத்துக்கு பிறகு நாங்கள் யோசிச்சென்றாயிரு இந்த 100 பேரை நாங்கள் அடிப்படையாக வச்சுக்கொண்டு எங்களோட விஷயத்தை ஆரம்பிப்போம். அந்த 100 பேரும் பார்த்தீங்கன்னா 75 பேர் வந்து விதவைகள். அப்போ இந்த 75 பேர் விதவைகளையும் அடிப்படையாக வச்சுக்கொண்டு அவங்களுக்கு நாங்கள் எவ்வாறான உதவி செய்யலாம்ன்ற வார நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணி சுனாமி வந்துட்டு. இப்போ சுனாமி வந்த உடனே நிறைய திட்டங்கள், நிறைய நிறுவனங்கள், நிறைய ப்ரொஜெக்ட்ஸ்கள் வந்தோடனே அப்போ நாங்கள் எதுக்குமே போக இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு அந்த நிதிகள் எடுத்து பயன்படுத்தி முகாய்மை செய்யக்கூடிய ஸ்கில் எங்களுக்கு இருக்க இல்லை.
இருக்கு.
அப்போ நாங்கள் எல்லாரும் வாலண்டியராக ஒர்க் பண்ணோம். அப்போ எல்லாரும் இல்லை எங்களுக்கு அந்த பண்டுகள் எங்களுக்கு வேணும், அந்த நிதியை முகாமைத்துவம் செய்யக்கூடிய அளவுக்கு எங்களோட நிறுவனம் வளர இல்லை, அதனால எங்களுக்கு அந்த நிதி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வேண்டாம் நிதியை வேலை செய்கிற ஆட்களோட சில சப்போர்ட் பண்ணுறோம்ட்டு சில நிறுவனங்களுக்கு நாங்கள் வாலண்டரியாக சில சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தோம்.
வளரல.
அதுக்கு பிற்பாடு நாங்கள் 2004ஆம் ஆண்டு முனி 2005ஆம் ஆண்டு எங்கள்கிட்ட நாங்கள் சேர்த்த நிதிகள் எல்லாம் சேர்த்து எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட 1,60,000 ரூபாய் காசை நாங்கள் எங்களோட சேமிப்பு, எங்களோட மெம்பர்ஸ் கண்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் யோசிச்சோம் வந்து ட்ரைட் இந்த காசை நாங்கள் ஒரு ரிவால்விங் ஃபண்டாக நாங்கள் மக்களுக்கு ஒரு குறைஞ்ச அடிப்படையில் நாங்கள் கடன்களை கொடுத்து அதில் வர லாபத்தில் கொண்டு அது எங்களுக்கு பிறகு சக்ஸஸ் ஆக அதுக்கு பிறகு குட்டி குட்டியான ப்ராஜெக்டுகளுக்கு மற்றவர்கள் உதவி செய்ய வந்தாங்க.
வந்தாங்க.
அதில் இந்த ஃபர்ஸ்ட்டாக எங்களுக்கு நிதி வழங்கினது வந்து CCD UK என்று சொல்கிற ஒரு நிறுவனம், ரெண்டாவது வந்து UN capital. அப்போ அந்த ரெண்டு நிறுவனத்தின் நிதிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு சரியான முறையில் நாங்கள் செய்து முடிச்சதுக்கு பிற்பாடு பிறகு எங்களோட இணைந்து வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் போட்டி போட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த அளவுக்கு இந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க அந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிற அந்த காலப்பகுதியில உங்களுக்கும் கூட அந்த குடும்பத்திலிருந்து எவ்வளவு ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைச்சது?
அந்த நேரத்தை நான் வந்து சிங்கிளாக தான் அந்த மாதிரி பண்ண இல்லை. அப்போ நானும் தனியாக தான் இருந்தேன். எனக்கு உண்மையாக பேரண்ட்ஸ் இல்லை, அம்மா அப்பா ரெண்டு பேரும் எனக்கு இல்லை, பாஸ்டவே. எனக்கு கீழே ரெண்டு தங்கச்சி இருந்தாங்க என்னோட, ஒரு அண்ணா ஒரு அக்கா, அவங்க மேரி பண்ணிட்டாங்க.
ஆனால் எந்த எந்த விஷயங்கள்ல பொதுவாக எல்லாரும் என்ன மோட்டிவேட், நான் சின்ன காலத்துலேயே என் அம்மாவோட ஒரு மோட்டிவேஷனோட தான் வளர்ந்தபடியாக இப்போ நான் எடுக்கிற காரியங்கள் சரியா இருக்குமென்ற சில நம்புறதால வந்து அதுகளுக்கு எனக்கு தடைன்றது சரியான குறைவு. ஆனால் நானும் கமிட்மெண்ட்டாக வேலை செய்யணும். இப்போ நான் எனக்கென்று சேர்க்கிறத விட நல்லது செய்ய, இப்போ நான் எனக்கு கிடைக்கிறதையும் அதில் போட்டு செய்யக்கூடிய ஒரு அது மனநிலை இருந்ததால் வந்து அதை நான் செய்து கொண்டு போகக்குள்ள குடும்பத்தில் சப்போர்ட். அதுக்கு பிற்பாடு எனக்கு 2003ஆம் ஆண்டு எனக்கு திருமணமானது பிறகு என்னுடைய வாழ்க்கை துணையும் வந்து இந்த மாதிரியான வேலைகளுக்கு ஒரு பொதுவாக அந்த சப்போர்ட்ன்றதை விட எந்த விதமான தடைகளும் சொல்லாத ஒரு ஆளாகத்தான் என்னுடைய கணவர் அமைஞ்சார். இப்போ அவரும் இப்போ சொல்லுவாங்க, ஒரு பெண்கள் ஒரு ஆண்கள் வெற்றிக்கு பின்னால பெண்கள் இருக்கிறேன். ஆனால் மாறி என்னுடைய வாழ்க்கையில் பின்னால என்னுடைய கணவர் ஒரு வழிநடத்தலும் இந்த சப்போர்ட்ன்றதை விட அவர் எதுவுமே எனக்கு சொல்ல மாட்டேன்.
பெண்கள்கிட்ட பங்கு மாறி உங்களோட வாழ்க்கை.
நான் செய்கிற இதுலேயும் வந்து குற்றங்கள் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்னை தடை சொல்ற மாதிரி இல்லாமல் இருந்ததும் ஒரு வாய்ப்பாக போயுது.
விளம்பர வேலையை தொடர்ந்து மீண்டும் இணைந்திருக்கின்றோம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு. தொடர்ச்சியாக உரையாடலாம். நீங்கள் இந்த காவியா பெண்கள் என்ற நிறுவனத்தை ஆரம்பித்து வழிநடத்தி கொண்டு போனீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் எத்தனை பேருக்கான உதவிகளை நீங்கள் செய்திருக்கிறீங்க?
ரைட். காவியா நிறுவனத்தில் இப்போ வந்து 7000 சொச்சம் அங்கத்தை வர காவியா நிறுவனம் கொண்டிருக்குது. 3 கேட்டகரியில் எங்களுடைய விஷயங்கள் நடக்குது. ஒன்று வந்து இளைஞர்களை மேம்படுத்துகிற சம்பந்தமான செயற்திட்டம், பெண் தலைமை தாங்குற குடும்பங்களை மேம்படுத்துறதுக்கான செயற்திட்டம், அதே போல் பெண் தொழில் முயற்சியாளர்களை விருத்தி செய்யறேன்னு சொல்லி 3 வகையான செயற்திட்டங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து செயற்படுத்தி கொண்டு வருகின்றோம். இதில் ஆரம்ப கட்டம் எங்களுடைய மெயின் ஒரு ஒரு வேலைகளாக இருந்த விடயம் வந்து இந்த பெண் தலைமை தாங்குற குடும்பங்களை வந்து ஒரு சஸ்டெயினபிளான ஒரு வாழ்க்கைக்குள்ளே எப்படி வழிநடத்த வேணும் என்ற வகையான ஆலோசனைகளை வழங்குறது, அதுக்கு அவர்களான உதவிகளை வழங்குறது, அதுக்கான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மாதிரியான உதவிகள் செய்து வாரோம். அதே நேரம் இளைஞர் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து நாட்டில் ஏற்பட்ட சூழ்நிலைகளால் கல்வியை இடைநிறுத்தின மாணவர்கள், அதே போல் பாடசாலை படிச்சும் வேலைக்கு போகிறதுக்கு ஏற்ற வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்கள், அப்படி பட்டதாரிகள் என்று சொல்லி 3 வகையான இளஞ்சுவதிகளோட பணிபுரியும். அப்போ அவங்களோட வாழ்க்கையிலேயும் வந்து அவங்களோட திறனுக்கு ஏற்ற வகையான ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது அல்லது வந்து தொழிலுக்கு போகிறதுக்கான முயற்சிகள் அவங்களுக்கு அதுகளை நாங்கள் தொடர்படுத்துறது. சமூகத்துக்கு இளைஞர்களாக என்ன செய்யலாம்ன்ற ஒரு கன்செப்டை, சமூகத்தை விட்டு ஓடி போகாமல் சமூகத்துக்குள்ள நீர் ஒரு ஆளாக இருந்து எப்படி செய்யலாம்ன்ற விடயங்கள் சம்பந்தமாக இளைஞர்களோடையும் அந்த வேலை திட்டங்களை செய்கிறோம். அதே போல் பெண் தலைமை தாங்குற குடும்பங்கள் என்னால் முடியும், எங்களோட உண்மையான பார்த்தீங்கன்னா எங்களோட நோம்ஸில் ஒன்று வந்து உன்னால் முடியும் என்று, உன்னால் அது முடியும் என்று சொன்னால் உனக்கு என்ன இருக்குது, உன்னை பேசிக்காக இருக்கிற விடயங்களை கண்டுபிடிச்சு அவங்களே அதை காண பண்ணி அவ வளர்த்து விடுறதுக்கான உதவிகளை செய்கிறது. அடுத்தது வந்து தொழில் முயற்சியில் ஏதோ ஒரு வகையில் பல நிறுவனங்களால் வழங்கப்பட்ட உதவிகள், அதுக்குரிய உபகரணங்கள் எடுத்து கொண்டு வச்சு கொண்டு இருந்தார்கள், அவங்கள நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி அதை நீங்கள் எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம், அதை எப்படி நீங்கள் ஒரு வருமானம் ஈட்டுற ஒரு விடயத்தில் பயன்படுத்தி அதில் வர வருமானத்தில் உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகலாம்ன்ற விடயங்களை சொல்லி கொடுக்குறதோட சேமிப்பு என்ற ஒரு பழக்கத்தையும் நாங்கள் உருவாக்கணும். அந்த சேமிப்பு பழக்கத்தை உருவாக்கணுறதுக்கான மெயின் நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல நிதி நிறுவனங்கள், அதாவது வந்து கடன் வழங்குகிற நிதி நிறுவனங்களாக இருக்கட்டும், மானியமாக வழங்குற நிதி நிறுவனங்கள் மக்கள் மத்தியில் வந்து அவங்களோட தேவைகளை சரியாக அடையாளம் காணாமலுக்கு நிறைய நிதிகளை கொடுத்த நிதி முகாமைத்துவம் செய்ய முடியாத அளவுக்கு நிறைய குடும்பங்கள் வந்து இந்த நிதி கையாளுகையில் வந்து நிறைய பிரச்சனைகள் எதிர்நோக்குனாங்க. உங்களுக்கு தெரியும் வந்து இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்ன்றதால நிறைய சூசைட் அட்டன் பண்ணாங்க, பிள்ளைகள் மிஸ்யூஸ் பண்ண, அப்படி பல விடயங்கள் நாங்கள் பத்திரிகைகள்லையும் அறிஞ்ச விடயங்களை அடிப்படையாக கொண்டு அது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை நாங்கள் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும். நீங்கள் எவ்வாறு கடன் எடுக்க வேணும், கடன் எடுக்கிறதுல வார நன்மை தீமைகள் என்ன, தரப்படுற ஆவணங்களை நீங்கள் சரியாக வந்து நீங்கள் வாசித்து பார்க்க வேணும் என்ற விடயங்களை வேலை செஞ்சதோட சில வங்கிகளோட சேர்ந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதில் வந்து விசேஷமாக கொமர்ஷியல் வங்கி வந்து உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பில் வந்து சிறிய அளவு தொழில் முயற்சியாளருக்கு முதல் கடன் வழங்கின ஒரு தனியார் நிறுவனம் வங்கி என்ற வகையில் கொமர்ஷியல் பேங்கை என்னுடைய அனுபவத்தில் குறிப்பிடலாம். அவங்க தொழில் முயற்சியில் ஈடுபடுற ஆட்களுக்கான கடன்களை அந்த ஆரம்ப காலங்களில் எந்த விதமான விட்னஸ் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த கவர்மெண்ட் ஆட்கள் தான் சைன் பண்ண வேணும் அந்த நிலைகளை மாற்றி காவியா நிறுவனத்தின் மேலே நம்பிக்கை வச்சு எங்களால் தெரிவு செய்து அனுப்பப்படுற பயனாளிகளுக்கு பெரிய தொகைகளை வழங்கினாங்க. அப்போ அதுகளை வச்சு கொண்டு அவங்க தங்களோட தொழில்களை விருத்தி செய்து கொண்டாங்க. அப்போ அதில் வர லாபத்தில் பிள்ளைகளோட படிப்பு, வீட்டுக்கு தேவையான மோட்டார் பைக், வீடுகளை கட்டி கொண்டாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், எங்களோட வேலை செய்கிற ஆட்கள் நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்ததுக்கு பிறகு சொந்தமாக மோட்டார் பைக் வச்சிருக்கிறாங்க, ஓட்டோ வச்சிருக்கிறாங்க, வேன் வச்சிருக்கிறாங்க, டிராக்டர் வாங்கியிருக்கிறாங்க, நல்ல அழகான வீடு கட்டியிருக்கிறாங்க, பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களில் அனுப்பி நிறைய பேர் பட்டதாரிகளாக இருக்கிறாங்க. எங்களுடைய நாச்சியார் ஃபுட் சொல்லணும் உங்களுக்கு தெரியும், காவியாக்குள்ள வேறு 3 பிரிவுகள் இருக்குது, அதையும் நான் சொல்லாமல் நினைக்கிறேன்.
பிரிவுகள்
வந்து காவியாக்கள் வந்து காவியா ப்ரொடக்ட்ஸ்ன்னு சொல்லி எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற பெண்களால் உற்பத்தி செய்யப்படுற பொருட்கள் இருக்குது. அதே போல் நாச்சியார் ட்ரெடிஷனல் ஃபுட்ஸ் சொல்லி 4 போட்டிருக்கு, அதில் 100 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அவங்க பாரம்பரியமான உணவுகளை தயாரித்து வந்து நகரப்பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அதை வியாபாரம் செய்துட்டு வாழ்கிறார்கள். அதே போல் அடுத்த கட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் லெவலில் சிறு கூட்டுறவு சங்கங்களை உருவாக்கி இருக்கிறோம். அந்த கூட்டுறவு சங்கங்களுக்குள்ளாக அவங்க சேமிப்பு, லோன், கூட்டுறவு வியாபாரம்னு சொல்லி அப்போ இந்த 3 கேட்டகரியில் அந்த வேலைகள் போய் கொண்டிருக்குது. அப்போ அதுலேயும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா 90% ஆட்கள் பெண்களும் 10% ஆட்களும் ஆண்களுமா இருக்கிறாங்க.
பெண்கள் ஆண்கள்
அப்போ அதுவும் இந்த எங்களுடைய நிறுவனத்தின் ஒரு சக்ஸஸாக இருக்கும். நிறைய விடயங்கள் காவியா செய்கிறது, ஆனால் வெளியில எங்களை கொண்டு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நாங்கள் நிறைய முயற்சிகள் எடுக்கிற இல்லை.
எடுக்கிற இல்லை.
ஏண்டா எங்களுக்குள்ளே இருந்துட்டு போகணும். உங்களுக்கு தெரியும் வந்து இந்த போட்டியான உலகத்தில் வந்து இந்த டூப்ளிகேட் பண்ணுற விடயங்கள் அதிகமாக இருக்கிறதால சில நேரம் சஸ்டைனபிளை நோக்கி போகலாம் இருக்கிறது. அதுவும் ஒரு காரணம். மற்றது நார்மலாக பார்க்க தெரியும் எங்களோட பிரதேசங்களில் போய் பார்த்தீங்கன்னா காவியா வேலை செய்தால் அதோட வித்தியாசம் ஒன்று விளங்கும்.
அடுத்ததாக இந்த உங்களது காவியா பெண்கள் நிறுவனத்தில் இப்போ வரைக்கும் எத்தனை ஊழியர்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க?
எங்களுடைய காவியா நிறுவனத்தில் வந்து நிர்வாகத்துக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட 12 பேரும், அடுத்து எங்களோட பிஸ்னஸ் மற்ற விடயங்களில் வந்து ஒரு 14 பேருமா கிட்டத்தட்ட வந்து 26 27 பேர் தொடர்ச்சியாக எங்களோட நிறுவனத்துக்குள்ள பணிபுரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் உங்களோட நிறுவனத்துக்கு கீழால நிறைய உதவிகள் செய்து கொண்டு வரீங்க. அப்போ அதற்கான இந்த பண உதவிகள், பொருளாதார உதவிகள்லாம் எங்கிருந்து வருது உங்களுக்கு?
அதில் வந்து சில நிதி சில திட்டங்கள் நாங்கள் முன்மொழிவு செய்யணும். நீண்ட காலமாக எங்களுடைய பார்ட்னராக வந்து பிஎஃப்எக் நிறுவனத்தின் ஊடாக தான் இந்த கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களை வந்து கூட்டுறவு சங்கங்களாக அமைச்சு அவங்களுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்தி கிராமத்தில் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், சோசியல் இன்டகிரேஷன், அந்த மார்ஜினலைஸ் கம்யூனிட்டிக்குள்ளெல்லாம் வந்து ஒரு சமூக பொருளாதாரத்தை கட்டி எழுப்புற வேலையை நாங்கள் செய்தோம். அதே போல் UNDP நிறுவனத்தோடு இணைஞ்சு வந்து இளைஞர்கள் மற்றும் சுயதொழிலில் ஈடுபடுற ஆட்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான நிதி உதவிகள், அதே போல் தொழிலுக்கான உபகரணங்கள் வழங்குற வேலைகளை செய்தோம். அதையும் விட ILOன்னு சொல்ல நிறுவனம் நீண்ட காலம் 10 வருஷத்துக்கு மேலே ILO கூடாக இருந்து ஒரு தொழில் முயற்சியை நாங்கள் எவ்வாறு வளர்த்து கொள்வது, அந்த தொழில் முயற்சியை எவ்வாறு நாங்கள் ஒரு சமூகமயப்படுத்துறது, அதை எவ்வாறு நாங்கள் ஒரு என்ன சொல்கிற அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சட்ட ரீதியான விடயங்களாக மாற்றுற விடயங்கள் அது கூட வந்து நாங்கள் மக்களுக்கு செய்கிறோம். அதே போல் காலத்துக்கு காலம் வந்து சில நிறுவனங்கள் இப்போ GSEட்டோட ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம், ஹெல்விட்டாஸ் என்ற நிறுவனத்தோட வேலை செய்கிறப்ப அந்த நிறுவனங்களோட நிதியுதவிகளையும் பெற்று மக்களுக்கு தேவையான பொதுவான விடயங்களை செய்கிறோம். அதே போல் எங்களுக்குள்ள காவியா நிறுவனத்துக்குள்ளேயே வந்து காவியா கூட்டுறவு சங்கம் ஒன்று அமைச்சிருக்கிறோம். அதுக்குள்ளால வந்து சிறு கடன் திட்டங்களை செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்கிறோம். 2025ஆம் ஆண்டு நாங்கள் CRBன்னு சொல்லி காவியா கோஆபரேட்டிவ் CRBன்னு சொல்லி ரூரல் பேங்க் கொண்டு திறக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டு வரோம். அதுக்கு முதலே எங்களை அங்கத்தவர்களுடைய சேமிப்பிலிருந்து சுழற்சி முறையில் கடன் கொடுத்து இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு வருடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 25-30 மில்லியன் ரிவால்விங் பண்ணுற லோன் கொடுக்குற அளவுக்கு அந்த சிஸ்டத்தையும் நாங்கள் டெவலப் பண்ணி வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கிறீங்க. இந்த காவியா பெண்கள் நிறுவனத்துக்குள்ள இந்த தேவையுடையவரை இணைஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் எவ்வாறு இன்னொரு ஆள், இப்போ உதாரணத்துக்கு பார்க்க போனால் இப்போ நிறைய பேருக்கு உங்களுக்குள்ள எப்படி இணைகிறேன்னு சொல்லி தெரியும் அங்கே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு இணைந்தால் அவங்களுக்கு இன்றைய ஒரு நன்மைகள் நடக்கும். அப்போ அப்படி இணையணும்னு நினைச்சிருக்கவங்களுக்கு அவங்க எப்படி உங்களுக்குள்ள இணைஞ்சு கொள்ளலாம்ன்றதை மக்களுக்கு ஒரு சொல்லி.
இப்போ நாங்கள் காவியாவுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது. எங்களோட வெப்சைட்டுக்குள்ளேயும் வந்து நாங்கள் அங்கத்தவரை இணைச்சு கொள்றதை போட்டிருக்கிறோம். வந்து அதே நேரம் எங்களுடைய கிராமப்புறங்களில் வந்து ஒரு ஒரு கிராமத்துலேயும் வந்து காவியாவால் அமைக்கப்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. அந்த கூட்டுறவு சங்கத்தில் கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் அங்கத்தவராக செய்கிற நேரம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக எங்களோட காவியா நிறுவனத்தில் அங்கத்தவராக வருவாங்க. அதே போல் நாச்சியார்ன்னு சொல்கிற கன்செப்டுகளையும் அதில் அங்கத்தவர் நாளுக்கு நாள் சேர்ந்து கொள்வாங்க. அவங்களும் அதில் போய் அங்கத்தவராகி திரும்பவும் எங்களோட காவியா நிறுவனத்தில் அங்கத்தவராகலாம். அதே போல் இளைஞர் செயல் திட்டங்கள் நாங்கள் செய்கிற நேரங்களில் ஆன்லைன் மூலமாக வந்து நாங்கள் அப்ளிகேஷன் கால் பண்ணுவோம். அப்போ அந்த ஆன்லைனில் நீங்கள் பார்த்து எங்களோட வெப்சைட்டில் போய் அதில் நீங்கள் அங்கத்துவத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே போல் தெரிஞ்சவர்கள் மூலமாக அவங்க அறிமுகப்படுத்துவாங்க. வந்து வர்றதுக்கு வந்து ஒரு அங்கத்தவருக்கு தெரிஞ்சால் அவர் கூடாக 3 பேருக்கு தெரியப்படுத்தி வந்து வாரது. அப்புறம் பொதுவான இடங்களில் கதைக்கப்படுற நேரங்களில் காவியாட வேலை திட்டங்களை அறிஞ்சு அது கூடாக வார அங்கத்தவர் நாங்கள் இதுவரையும் சேர்த்து கொண்டிருக்கோம். மற்ற திட்டங்கள் வார நேரங்களில் திட்டத்துக்கு தேவையான பயனாளிகளை தெரிவு செய்கிற நேரம் அந்த திட்டங்கள் முடிஞ்சு பல நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா திட்டங்கள் எடுத்துட்டு அந்த ப்ரொஜெக்ட் முடிஞ்சால் போயிடுவாங்க. ஆனால் காவியா நிறுவனம் அந்த மாதிரி இல்லை.
போயிடுவாங்க,
நாங்கள் சஸ்டைனபிளாக நாங்கள் ஒரு ஆர்கனைசேஷனை வச்சிருக்கிறபடியாக இந்த ப்ரொஜெக்ட் ஒரு 1 இயரோ 6 மந்த் அது முடிஞ்சு போனாலும் அந்த ப்ரொஜெக்ட்டுக்கு பின்னுக்கு வர அவ்வளோ பேரும் திரும்பவும் எங்கள் நிறுவனத்தில் அங்கத்தவராக இருப்பாங்க.
அங்கே இருப்பாங்க,
தொடர்ச்சியான உதவிகளை வந்து நாங்கள் காவியா வழங்கி கொண்டிருப்போம். எனவே அந்த அங்கத்துவம்ன்றது நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அதிகரித்து கொண்டே போகும். நாங்கள் இதுக்கென்று சொல்லி பிரத்யேகமாக வந்து ஒரு அட்வர்டைஸ் பண்ணுறதோ அந்த மாதிரியான இதுகள் எங்களுக்கு நாங்கள் இதுவரையும் செய்ய இல்லை.
ஒன்றுமே செய்கிறது
அங்கே அறிஞ்சு எங்களோட செயற்பாடுகளை அறிஞ்சு வாராக்கள் நாங்கள் அங்கத்தவராக சேர்த்துக்கொள்வோம். நேரம் பொதுவான இடங்களுக்கு போகிற நேரங்களில் யாரும் கண்டு நான் நேராக போய் கண்டா நீங்கள் இப்படி வந்து எங்கள் இடத்துல சேர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி அப்படி எடுக்கிறார்களும் இருக்கிறாங்க.
சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த காவியா பெண்கள் நிறுவனத்துல ஒரு வெற்றி இதான் நாங்க நிலைநாட்டு ஒரு பெரிய வெற்றி என்று சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் உலகமெல்லாம் சொல்கிற விஷயம் வந்து எங்களோட காவியா சேர்த்துட்டு வந்து எங்களோட நாச்சியார் என்று சொல்கிற அந்த நேம்ன்றது வந்து நாங்கள் இப்போ உலகளாவிய ரீதியில் ஃபேமஸ் ஆகியிருக்கிறோம். இந்த நாச்சியாரால் கொடுக்கப்படுற சாப்பாடு, அதில் வர வேலை செய்கிற ஆட்கள்ன்றது. ரெண்டாவது வந்து ஒன்றுமே ஏழாண்டு சொல்லியிருந்த பெண்கள் எல்லாரும் இன்றைக்கு வந்து தாங்க துணிஞ்சு ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கான விஷயங்கள். என்ன சவால் வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கொள்ளுவோம். முதல் நான் தான் எல்லாத்துக்கும் போய் இது நிற்க வேணும். சின்ன ஒரு இதை நான் சொல்லாமல் நினைக்கிறேன், எங்களோட ஒரு நாச்சியார் ஒரு ஃபுட் ஸ்டாலுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்த நேரங்களில் பழமையாக நான் தான் போய் முன்னுக்கு நிற்கிறது. இந்த மாதிரி நீங்கள் வர தேவையில்லை மிஸ், நாங்களே பார்த்துக்கொள்கிறோம்ண்டு அவங்களே போய் அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுற விஷயங்கள்.
பார்த்துக்கணும்
அதே போல் எங்களுக்கு எவ்வளோ இந்த சேர்த்துட்டு கொண்டு போகிறது ஒரே சவால். நான் டே டு டே நாங்கள் சவாலை தான் எதிர்கொள்வோம். அந்த சவாலெல்லாம் எங்களுக்கு எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நாங்கள் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறோம். ஏனென்றால் அதை நாங்கள் இணைஞ்சு செய்வோம், ஒரு ஆளாக செய்யாமல் எல்லாத்தையும் நாங்கள் இணைஞ்சு செய்வோம். அதே போல் நாங்கள் பணிப்பாளர் சபையோ அல்லது பணியாளர்களோ அல்லது பெனிஃபிஷரி என்ன பேதம் இல்லாமலுக்கு நாங்கள் செய்கிறது. இன்னொன்று நாங்கள் எங்களோட எல்லாம் வந்து டிரான்ஸ்பேரன்சியாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் வந்து எங்களோட அனுவல் டே வந்து நாங்கள் எங்களோட நவம்பர் 29 அனுவல் டேயில் நாங்கள் இந்த வருஷம் செய்த வேலை திட்டங்கள் என்னென்னு சொல்லி ஹெட் ஆஃப் the department அதே போல் எங்களோட எல்லா மெம்பர்ஸையும் கூப்பிட்டு, குறைஞ்சது எங்களுக்கு எங்களோட மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்ற அளவுக்கு எங்களோட வசதியும் இல்லை, இடமும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் 10ல் 1 வீதமாவது கூப்பிட்டு அவ்வளோ பேரையும் வச்சு நாங்கள் ஒரு நாள் செய்வோம். அப்போ அதில் வார எல்லாருக்கும் தெரியும் காவியார் கடந்த ஆண்டு என்ன செய்திருக்கிறாங்க, எவ்வளோ நிதியை செலவழிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ அவுட்புட் என்ன விடயங்களை அதில் நாங்கள் ஒரு வெளிப்படையான ஒரு ப்ரெசன்டேஷன் செய்வாங்க. அதே போல் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வாங்க. அப்போ அதில் எல்லாருக்கும் தெரியும் இந்த ஹெட் ஆஃப் the department எல்லாரும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருப்போம். அப்பே தெரியும் வந்து காவியா ஒரு சக்ஸஸாக போகுதுன்னு சொல்லி.
போதும்னு சொல்லி. அப்ப நீங்க அந்த நிறுவனத்தின் மூலமாக எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
ஒவ்வொரு நாளும் சவால் தான். கூடுதலாக உங்களுக்கு தெரியும் வந்து மட்டக்கள இப்போ எனக்கு மற்ற இடங்களை போய் தெரியாது, என்னுடைய சொந்த அனுபவம் என்னுடைய சொந்த ஊர்லன்றபடியாக இந்த விஷயங்கள்ல வந்து பொதுவாக வந்து பெண்களை மோட்டிவேட் பண்ற ஆட்கள் என்று கேட்டீங்கன்னு சொன்னா ஒரு 5 விதமான ஆட்கள் தான் நான் பார்த்துருக்கிறேன்.
அங்கெல்லாம் இருப்பாங்க.
எனவே 95% ஆட்கள் வந்து டிமோட்டிவேட் பண்ற ஆட்களுமா தான் இருப்பாங்க. எனவே விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும். சின்ன விஷயங்கள்லையும் அதை பாராட்டுறதை விட பிழை கண்டுபிடிப்பாங்க. அதை நாங்கள் ஆரம்பத்தில் நிறைய வேதனைப்பட்டோம்.
பர்சனலாக நான் கூடி நிறைய கவலைப்பட்டுக்கேன், நம்ம ஒன்று செய்கிறோம், ஏன் ஒரு தரம் இதை செய்கிறாங்கன்னு சொல்லி. அது காலப்போக்கில் வந்து அந்த விமர்சனங்களே எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் பார்க்கலாம்னு சொல்கிற அந்த ஒரு மனநிலையை கொண்டு வந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய இணைஞ்சு பேசுகிற பணியாளர்கள் தான். டேக் it ஈஸியாக எந்த விஷயங்களையும் எடுத்துக்கொள்றது. இது எங்களுடைய பணிக்கு இந்த சமூக சேவையில் இப்படிலாம் வருமன்ற விடயங்கள் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு தெரியும், இதுவரையும் நாங்கள் கிட்டத்தட்ட 25 வருஷம் தாண்டி எங்களுக்கு சொந்தமாக கட்டிடம் கிடையாது, எங்களுக்கு சொந்தமாக எதுவுமே இல்லை. நாங்கள் வாடகைக்கு தான் இருக்கிறோம். நாங்கள் போனாலும் எங்களுக்கு அதை பற்றி கேட்டு போட்டு நேராக முண்டு இப்போ காய்ப்பாங்க. நாங்கள் போனதுக்கு பிறகு இன்னொன்று காய்ச்சி சொல்கிற ஆட்கள் தான் இது. அது மனுஷ இயல்பில் ப்ராக்டிக்கல். அதை கூடி நாங்கள் ஒரு தரையும் போய் கெஞ்சி காலில் நிற்கிற இல்லை. ஆனால் இந்த முறை வந்து நான் கட்டாயம் இதில் குறிப்பிட வேணும். இந்த ஆண்டு மட்டும் எங்களுக்கு நேராக நாங்கள் பிரசிடெண்ட்டை மீட் பண்ணி அவருக்கு ஒரு ப்ரப்போசல் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்தது. அதுக்கு காரணம் வந்து நாங்கள் யூஎஸ்ஐ நிறுவனத்தோட சேர்ந்து இந்த பாட்டில் வந்து வேஸ்ட் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டிலை கலெக்ட் பண்ணி ரீசைக்கிளிங்குக்கு அனுப்புகிற ப்ராஜெக்ட் ஒன்று வந்து நாங்கள் ரீசெண்டாக நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணினோம். அதில் கூடுதலாக வந்து 25-30 பெண்களை தான் நாங்கள் தங்களோட பிரதேசங்களில் வீசி எறியப்படுற பாட்டிலை சேர்த்து அவங்கள்ட்ட அந்த பொட்டில் நாங்கள் ஒன்றா சேர்த்து நாங்கள் ரீசைக்கிளுக்கு அனுப்புறதுக்கான சேர்த்துட்டோம். அப்போ அது அந்த திட்டத்தை நாங்கள் செய்த நேரம் வந்து யூஎஸ் அம்பாசிடர் வந்த நேரம் அது எங்களோட கவர்னரையும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். அவரும் வந்து பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்ட் ஒரு நல்ல விஷயமா இருக்குது, செய்ய வேணுமென்றதுக்காக அவங்களும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி இந்த எம்சியோட சேர்ந்து எங்களுக்கு ஒரு அந்த ரீசைக்கிள் பண்ணுறதுக்கான ஒரு இடத்தையும் எங்களுடைய எம்சி கமிஷனர் இப்போ இருக்கிற சிவலிங்கம் ஐயா கூடாக எங்களுக்கு ஒரு காணி வழங்குறதுக்கான ஏற்பாடு எங்களுடைய கௌரவ கவர்னர் அதே போல் எங்களோட பிரசிடென்ட் கூடாக இந்த 25 வருஷத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு ஒரு சின்ன உதவி கூடி, அதாவது அது எங்களுக்கு ஃப்ரீயாக இல்லை, எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிற ஒரு லீசிங் அடிப்படையில் ஒரு காணி எங்களை கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் அதிலிருந்து எங்களுடைய இளைஞர்களை வச்சு நாங்கள் எதிர்காலத்தில் ஒரு ரீசைக்கிளிங் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை மட்டக்களப்பில் செய்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுக்கும் எங்களுக்கு எந்த விதமான நிதிகளும் இல்லை, இடங்கள் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான ஆட்களை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். யாராவது எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முன் வந்தால் அந்த சிறப்பாக அந்த வேலை திட்டையும் செய்வோம். அது கூடாக வந்து எங்களுக்கு 2-3 நன்மை கிடைக்கும். ஒன்று, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும். எங்களோட சூழல் வந்து எங்களோட கரையோரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் இந்த எல்லா கரையோரங்களையும் பொட்டில்ஸ் மேலே தான் மிதந்திருக்கும். அது திரும்ப மண்ணுக்குள்ளே போய் அந்த மண் மாசுபடுறதை நாங்கள் தவிர்க்கலாம். அதில் ஒரு வருமானமான ஒரு தொழில் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொள்ளலாம். எங்களோட சமூகத்துக்கு ஒரு நல்ல காரியம் செய்கிற ஒரு வேலை திட்டமாக நாங்கள் அதை செய்து கொண்டு வரோம்.
நிகழ்ச்சியின் இறுதியில் உங்களை போல் சாதிக்க தொடங்குகிற அந்த பெண்களுக்காக நீங்க என்ன சொல்ல வரீங்க?
உண்மையாக வாழ்க்கையில பெண்களா இருக்கிற நாங்கள் என்னால இதெல்லாம் முடியாது என்று சொல்லி நாங்கள் சிந்திக்கிற அந்த சிந்தனை மாற்றப்பட வேணும். என்னால முடியும். இப்போ நானெல்லாம் வந்து சாதாரணமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தால்தான் எனக்கிட்ட பெரிய பண பலமோ அல்லது அரசியல் பலமோ எந்த பலமோ நான் சாதாரணமாக ஒரு சிம்பிளான, ஆனால் என்னோட சிந்தனை வந்து மிகவும் உறுதியா இருக்கும். அதை விட கடவுள் நம்பிக்கை ரெண்டு தான் என்னுடைய பலம். நான் என்ன முழுமையா நம்புவேன், என்னால் முடியும், எந்த நேரத்தில் என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை. அதே போல் அந்த நம்பிக்கைக்கு கடவுள் எனக்கு துணை இருப்பார் என்று சொல்ற என்னுடைய விசுவாசம். இந்த ரெண்டும் தான் என்ன இந்த அளவு கொண்டு வந்திருக்கு. எனவே பெண்களாகிய நீங்களும் எந்த விடயத்துக்கு நாங்கள் சோரம் போக தேவையில்லை, கீழ்ப்படிய தேவையில்லை, மற்றவங்களுக்காக நாங்கள் வந்து விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் வாழ எதுவும் இல்லை. உனக்கு நல்லதுன்னு நீ எது மனசுல தோணுதோ அதை நீ செய்யறதுக்கான முயற்சிகளை நீ எடுக்கிற நேரத்தில் என்னுடைய வாழ்க்கையில ரெண்டு ஏஞ்சலாக மிஸ்டர் சாந்தி சச்சிதானந்தம் சாந்தி அக்காவும் அதே போல வரதகுமார் சாரும் அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் ரெண்டு பேரை ஆண்டவர் அனுப்புவார். அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் எப்பவும் மற்றவங்களுக்கு துரோகம் செய்கிறார்களாகவும் மற்றவங்களுக்கு அநியாயம் செய்கிற அந்த சிந்தனை ரெண்டையும் உங்களோட உள்ளத்திலிருந்து நீங்கள் எடுத்தால் மாத்திரம்தான் சமூக சேவையில நீங்கள் சாதிக்க முடியும். இது என்னுடைய சொந்த அனுபவம்.
இவ்வளவு நேரமாக எங்களோடு இணைந்திருந்து பெருமதியான கருத்துக்களை வழங்கிய காவியா பெண்கள் அபிவிருத்தி நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அஜித்குமார் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களது நான் சகாயதேவன் ஹேமதேவன். வணக்கம் நேயர்களே.